உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆதிக்கமான ஆளுமை படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாவர் ராஜயோகம் பெற்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் யமபயம் போன்றவரும் என்று ராஜாவாய் ஜீவிக்கும் சிம்மதி உதித்த ரோஜாக்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே ஸ்திரராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, கும்பராசி இந்த 4 ராசிகளும் ஸ்திரத்தன்மையை இருக்கும் இடத்திலிருந்து உலகத்தை ஆட்டி படைக்கும் வல்லமை பெற்றவர்கள். அந்த வகையில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறுவது சிம்மம். ஏனெனில் இது காலபுருஷனுக்கு 5வது ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி, ஆண்டாள் தேவியின் அவதாரம் அற்புதமான பெற்ற ராசி, ஸ்ரீ சமயபுரத்தாரின் அனுக்கிரகம் பெற்றதும், ஸ்ரீ மகாதேவரின் அனுக்கிரகம் பெற்றதும், ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசியும் பெற்ற அற்புதமான பூர்வ புண்ணியம் பெற்ற புகழ்பெறும் புகழுக்கு சொந்தக்காரர் ராசி. இந்த ராசியில் ஒரு குழந்தை பிறந்து ஆவணி மாதத்தில் பிறந்து அமாவாசை யோகத்தில் அமையப்பெற்றார். அதாவது காலபுருஷனுக்கு 4 கூறியவனும் காலபுருஷனுக்கு 5 கூறியவனும் 4 கூறியவனும் 5 கூறியவனும் இணைந்து சிம்மத்தில் உட்காரும்போது பணக்கார யோகம் ஏற்படுகிறது. எதிர்பாராத வழியில் பணக்கார யோகம் ஏற்படும். எப்பொழுது ஏற்படும்? இப்படிப்பட்ட அமைப்பு ஏற்பட்டவர்களுக்கு பொதுவாகவே மத்திய வயது ஆகிவிடும். ஏனெனில் சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கும் பொழுது அது நேரடியாக ஆட்சி பெறுகிறார். மேசம் 10, ரிஷபம் 20, மிதுனம் 30, கடகம் 40, சிம்மம் 50 என்று சொல்வது போல இவர் மத்திய வயது 50 வயதுக்கு பிறகுதான் இவர் புகழும் செல்வாக்கும் ஸ்திரமாக இவருக்கு கிடைக்கும். அதுவரைக்கும் இவருடைய புகழும் செல்வாக்கும் மற்றவருக்காகவே செயல்படப்படுவார்கள். மற்றவருக்காக இவருடைய நேரத்தை, உழைப்பை, பணத்தை விரயம் செய்வார்கள். 50 வயசு பிறகு இவர்கள் ஆதாரமான இவருடைய வாழ்க்கைக்கு ஒரு அடிக்கோல் போட்டி விடுவார்கள். இவர் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்டி விடுவார். அதிலிருந்து ஒரு வாழ்க்கை என் அப்பன் ஆறுமுக கடையும் அணுக்கிறதான் ஏறுமுகம் பெறுவது திண்ணம். பிரியமான சகோதர சகோதரர்களே, இப்படிப்பட்ட காலபுருஷனுக்கு 4 கூறிய சந்திர பகவானும் சக்தி தேவி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் அணுக்கிற சக்தி தேவியும் சூரிய பகவான் அனுக்கிரகப்பட்ட மகாதேவரும் இணைந்து ஒரு ஆவணி மாதம் பிறக்கும் ஒரு ஜாதகருக்கு அமாவாசை யோகம் அமைகிறது. இப்படிப்பட்ட ஆவணி மாத அமாவாசையில் பிறக்கும் ஜாதகர் நிதர்சனமான ஆதிக்க சக்தி அதிகம் படைத்தவராக, நாட்டை ஆளு ராஜயோகம் பெற்றவராக, உலகத்தை ஆளு உத்தமராகவும், கதை கவிதை கட்டுரை எழுதும் தீர்க்க தரிசனம் பெற்றவராகவும், மிகப்பெரிய பேச்சாற்றல் மிக்கவராகவும், ஏன் உலகத்தை தன்னுடைய காந்த கண்களாலும் காந்த பேச்சாலும் மயக்கும் ஆளுமை பெற்றவராகவும் அதிசய சக்தி படைத்தவராக இருப்பார்கள். இது இவர்கள் செய்த புண்ணியம். ஏனெனில் இப்படிப்பட்டவருக்கு சூரிய பகவான் அனுக்கிரகம் அதிகம் இருக்கும், சக்தி தேவியின் அனுக்கிரகம் அதிகம் இருக்கும். இப்படிப்பட்ட ஜாதகங்கள் பல நூறு ஜாதகங்கள் ஆராய்ந்து பார்த்தால் சில ஜாதகம் மட்டும் புகழ்பெறும் ஜாதகமாக மிகப்பெரிய யோக ஜாதகமாக இருக்கின்றன. இது இவர்கள் செய்த புண்ணியம். ஆக மொத்தத்தில் சிம்மத்தில் சூரிய பகவான் சந்திர பகவான் அமைவது காலபுருஷனுக்கு 4 கூறியவனும் காலபுருஷனுக்கு 5 கூறியவனும் இணைந்து சிம்மத்தில் அமாவாசையில் அமையப்படுவது மிகவும் பணக்கார யோகமாகவும் பெரும் தனத்தை சேர்க்கும் ராஜயோகமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.